ஹாய் ஹலோ, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு ஏலச்சீட்டு அப்படின்ற தான். எப்படி வந்து நம்ம ஏலச்சீட்டு பிடிப்போம் அப்படின்றது தான். ஏலச்சீட்டு வந்து நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பட் ஆனால் அதில் வந்து எப்படி அப்படின்றது நிறையா பேருக்கு குழப்பமாக இருக்கும். ஏன்னா வந்து கூடி குறையும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க, நமக்கு தெரியும். நானும் எத்தனையோ டைம் கேட்டுட்டு பிடிக்காம போடாமல் போட்ட நாட்கள் வந்து அதிகமாகவே இருக்குது. இப்போ வந்து வீட்டில் இருக்கிறோம், நம்ம வந்து நம்ம காசு வந்து நமக்கு இருக்காது. பட் ஏலச்சீட்டு போட்டு நமக்கு ஒரு சேவிங்ஸ் வர்றதுக்கான ஒரு ஐடியா தான். ஸோ கண்டிப்பாக வீட்டில் உள்ளவங்க வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட் டைம் வந்து நான் வந்து ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். கையில் ஒரு ரூபா தங்க காசு இல்லாமல் எப்படி நான் வந்து தாலி செயின் எடுத்தேன் அப்படின்ற வீடியோ. அதில் ஒரு பிரதர் வந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஸோ வட்டிக்கு கொடுத்தா கூட வந்து ஓடிடுறாங்க சிஸ்டர், குழு லோன் வந்து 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 திரும்பி போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த சகோக்காக தான் இந்த வீடியோ. ஸோ உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தட் பிடிச்சிருந்தா, இல்லை உங்களுக்கு இதுவும் பிடிக்கலைன்னா எப்படிப்பட்ட சேவிங்ஸ் நீங்கள் விரும்புகிறீங்க அப்படின்றத சொன்னால் நான் அதுக்கு தக்கன வந்து உங்களுக்கு சேவிங்ஸ் பிளான் கொடுப்பேன். ஸோ கண்டிப்பாக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மாதம் வந்து இருபது மாதம், சரியா? இருபது மாதம். இப்போ செலுத்தும் தொகை, இப்போ கிடைக்கும் தொகைன்னு நான் போட்டிருக்கேன். இதுதான் இதோட கான்செப்ட்டு. இப்போ வந்து ஒரு இருபது மெம்பர்ஸ்னு வைங்களேன், இருபது மெம்பர்ஸு இல்லை இந்த அமௌண்ட்டே வந்து டபுளாகவும் ஒரு பத்து மெம்பர்ஸ்க்கு நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணிக்கிடலாம். ஸோ வந்து பத்து மெம்பர்ஸ் அப்படின்னு சொல்லும்போது இப்போ நம்ம வீட்டிலையே நம்ம வந்து இருப்போம். நம்ம அக்கா தங்கச்சி, தங்கச்சியோட தங்கச்சி, இப்படி அப்படி நம்ம கசின்ஸ்குள்ளேயே கூட நம்ம இருப்போம். ஸோ வந்து நமக்கு நம்பிக்கையான ஆட்கள் முதல்ல முதல்ல நமக்கு தேவையானதே நம்பிக்கையான ஆட்களை நீங்கள் வந்து இதில் சேர்த்துக்கிறணும். அப்போ தான் இது வந்து சரியாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம இந்த பிளானை பற்றி பார்ப்போம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு மாதம், சரியா, நம்ம மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா நம்ம வந்து இருபது பேர்ட்டையும் பிடிக்கணும். இருபது பேர்ட்டையும் வாங்கினோன்னா இது வந்து கிடைக்கும் தொகை. நம்ம வந்து அந்த ஃபஸ்ட்டு சீட்டு யாருக்கு உழுதோ அவங்களுக்கு நம்ம கொடுக்குற தொகை அறுபத்தி நாலாயிரம் ரூபா, சரியா? ஃபஸ்ட்டு சீட்டு மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது, கிடைக்கும் தொகை அறுபத்தி நாலாயிரம். ஆனால் இங்கே கிடைக்கும் தொகை இப்போ நான் போட்டிருக்கேன். பட் நமக்கு வந்து இதில் என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் இருபது என் இண்டா பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்கிற அமௌண்ட் வந்து அறுபத்தி ஏழாயிரம் ரூபா.
இப்போ அறுபத்தி ஏழாயிரம் ரூபாயா? இப்போ இந்த அறுபத்தி ஏழாயிரம் ரூபாயை நம்ம வந்து கிடைக்கும் தொகை எவ்வளோ போட்டிருக்கோம்? இந்த சீட்டு பிடிக்கிறோம்ல நமக்கு அறுபத்தி நாலு ரூபா. இப்போ இந்த அறுபத்தி நாலு ரூபாயை கொடுத்துட்டு இந்த மூணு ரூபா கமிஷன் வந்து நமக்கு எடுத்துக்கிடுவோம் மந்த்லி மந்த்லி, சரியா? இப்போது நெக்ஸ்ட்டு தான் நீங்கள் பார்க்க வேண்டியது முக்கியமாக. இப்போ இந்த ரெண்டாவது சீட்டு இருக்கு இல்லையா, இது வந்து ஐயாயிரரூவா நம்ம வாங்கணும். இந்த ஐயாயிரரூவா வாங்கும்போது நமக்கு இது வந்து கம்பெனி சீட்டு. இது கம்பெனி சீட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிடிக்கிறோம்ல அந்த சீட்டு நம்ம எடுத்துக்கிடுவோம், சரியா? இப்போ இது எப்படின்னா நம்ம எடுத்துக்கிட்டோம்னு வைங்களேன், இது மாதம் மூவாயிரரூவா கிடைக்கல. அப்போது இங்கே லாஸ்ட் வர பாருங்களேன், ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா தான் லாஸ்ட்டு. ஸோ மூவாயிரரூவா மூவாயிரரூவா நமக்கு கிடைக்கல. ஸோ எக்ஸ்ட்ரா மட்டும் அமௌண்ட் நம்ம வச்சுக்கிட்டு வந்தால் இந்த ஒரு லட்ச ரூபா நமக்கு இருபது மாதத்தில் நமக்கு வந்து கிடச்சிரும். நம்ம எக்ஸ்ட்ரா தான் பே பண்ண போகிறோம், சரியா? இப்போ மூணாவது சீட்டு பாருங்களேன், மூவாயிரத்தி நானூற்றம்பது. இப்படி ஐம்பது நூறுரூவா நூறுரூவா தான் கூட்டிகிட்டு வரும். மூவாயிரத்தி முந்நூற்றம்பது ரெண்டாவது கம்பெனி சீட்டு, மூவாயிரத்தி நானூற்றம்பது, ஐநூற்றம்பது, அறநூற்றம்பது, எழுநூற்றம்பது, எண்ணூற்றம்பது. இந்த கான்செப்டில் தான் இது நூறு நூறுரூவா தான் கூட்டிக்கிட்டு வரும், சரியா? இப்போ மூணாவது சீட்டு பாருங்கள், மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா, ஆறாயிரத்தி அறுபத்தாறாயிரரூவா, சரியா? ஆனால் நமக்கு கிடைக்கிற தொகை அறுபத்தொம்போதாயிரரூவா. நாலாவது சீட்டு பாருங்கள், மூவாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா, அறுபத்தெட்டாயிரரூவா கிடைக்கும் தொகை எழுபத்தோராயிரரூவா, நமக்கு அம்சம் மூணு ரூபா. இப்போ இது என்னன்னா, இப்போ நம்ம வந்து நம்ம வந்து சீட்டு பிடிக்கும் போதே ஒரு சார்ட் கொடுத்துருவோம். அந்த சார்ட்டில் எப்படின்னா இந்த இருபது மாதத்தை நம்ம ஆட் பண்ணுவோம், செலுத்தும் தொகையை ஆட் பண்ணுவோம், கிடைக்கும் தொகையை ஆட் பண்ணுவோம். ஸோ இதுதான் நம்ம வந்து இந்த டைம் டேபிள் தான் நம்ம கொடுப்போம். பட் வந்து இந்த கால்குலேஷன் நம்ம போட மாட்டோம் அந்த சார்ட்டில். ஸோ இது நம்மளோட உள்ளது தான், சரியா? அப்போ இதை வந்து பெரும்பாலும் பார்த்திங்கன்னா எல்லோரும் வந்து கால்குலேட் பண்ணி பார்க்க மாட்டாங்க. இதில் என்ன ஒரு லாபம்னு பார்த்தீங்கன்னா கடைசி சீட்டு வர நம்ம கெட்டுற அமௌண்ட்டு எண்பத்தையாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா, சரியா? இங்கே வந்து பாருங்களேன், கடைசி சீட்டு வந்து ஒரு லட்சம், தொண்ணூத்தெட்டாயிரம், தொண்ணூத்தாறாயிரம், தொண்ணூற்றி நாலாயிரம், தொண்ணூற்றி ரெண்டாயிரம். இப்போ ஃபஸ்ட்டாக எடுக்கிறவங்களுக்கு அறுபத்தி நாலு, அறுபத்தி எட்டு, எழுபத்தி நாலு, எண்பது இந்த கான்செப்டில் வரும், சரியா? இப்போ நம்ம அதிகபட்சம் நம்ம கெட்டுறதே எண்பத்தையாயிரரூவா தான். நமக்கு ஃபஸ்ட்டாக வந்து விழுந்துச்சுன்னா இது வந்து இப்போ இது வந்து நம்ம வந்து குலுக்கி போட்டு யாருக்கு உழுதோ அவங்களுக்கும் கொடுத்துக்கலாம். இல்லை எங்களுக்கு இத்தனாவது சீட்டு வேணும்னாலும் அப்படியே நம்ம ப்ரீ பிளான் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து நம்ம இஷ்டத்தை பொறுத்தளவும் நம்மளோட சீட்டு போட்டவங்களோட விருப்பத்தை பொறுத்தளவு தான். எனக்கு தெரிஞ்சு இது வந்து நம்ம வந்து கூடி குறையிறனால ஸோ குலுக்கி போட்டு யாருக்கு தேவையோ அப்போ அவங்கள்ட்ட கொடுத்துடலாம். ஸோ அது வந்து பெட்டரான ஐடியாவாக இருக்குது. இப்போ பாருங்களேன், இப்போ ஒரு பத்தாவது சீட்டு பன்னெண்டாவது சீட்டுக்கிட்ட நம்ம வந்து நம்ம கட்டுற அமௌண்ட்டை நெருக்குது. ஸோ இப்போ வந்து இவ்வளோ சீட்டு நம்ம முன்னாடி உள்றவங்களுக்கு ஆதாயமும் இருக்குது. சரியா? இதுக்கடையில் இப்படி லேட்டாக உழுது அப்படின்றனாலுமே நமக்கு வந்து இதில் ஆதாயம் தான் இருக்குது. இப்போ முன்னாடி உளுந்தவங்க ஒரு நகை எடுத்துக்கலாம். ஸோ வட்டி கடன் இருந்தால் வட்டி கடனை கொடுத்துருக்கலாம், காலேஜ் ஃபீஸ் கட்டிக்கலாம், நமக்கு தேவைக்கு பயன்பட்டுரும். பின்னாடி உளுந்தா நமக்கு வந்து நம்ம கட்டுறதை விட எக்ஸ்ட்ரா வந்து அமௌண்ட் வந்து ஜாஸ்தி கிடைக்கும். ஸோ நமக்கு எதுனாலுமே இது சேஃப் தான். சரியா? இது பிடிக்கிறவங்க வந்து இந்த மாதம் மூவாயிரரூவா நம்ம வந்து இதில் கிடைக்கிற காசையை போட்டு எக்ஸ்ட்ரா மட்டும் பே பண்ணால் போதும், இந்த ஒரு லட்ச ரூபா நமக்கு கிடைக்கும். ஸோ நான் வந்து இருபது பேருக்கான டைம் டேபிள் கொடுத்துருக்கேன். அமௌண்ட் வந்து மூவாயிரத்தி முந்நூற்றம்பதுலேருந்து ஐயாயிரத்தி நூற்றம்பது வரை ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து ஜாஸ்தியாக வேணும், ஒரு லட்சத்தி இருபதுலேருந்து ரெண்டு லட்ச ரூபா வரை வேணும்னு நினச்சிங்கன்னா பத்து மெம்பர்ஸ் பிடிங்க, இந்த அமௌண்ட்டை டபுள் ஆக்குங்க. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இதில் ஆறாயிரரூவா கிடைக்கும். மந்த்லி ஆறாயிரரூவா கிடைக்கும். இந்த கான்செப்டில் பிடிச்சிங்கன்னா, டபுளாக பிடிச்சிங்கன்னா இது மூவாயிரரூவா கிடைக்கிற இடத்துல ஆறாயிரரூவா கிடைக்கும். பத்தாக்குறைக்கு பத்து சீட்டுலேயே முடியும். அப்போது உங்களுக்கு வந்து அறுபதாயிரரூவா அது வந்து நமக்கு கிடைக்கிது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ப்ராஃபிட். இப்போது வீட்டில் இருக்கோம், நம்ம வேலைக்கு போகல, சரி சும்மா இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மெத்தட் ட்ரை பண்ணுங்கள். இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் வந்து சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சும்மா இருக்கோம், அதுக்கு நமக்கு ஒரு இன்கம். ஆனால் மறுபடியும் நான் சொல்கிறேன், நீங்கள் இருபது பேர் தேர்ந்தெடுத்தாலும் சரி, பத்து பேர் தேர்ந்தெடுத்தாலும் சரி, ஆனால் அமௌண்ட் வந்து கரெக்டாக உங்களுக்கு மந்த்லி பே பண்ணுற மாதிரி ஆளாக இருக்கணும் அப்படின்றத மட்டும் நீங்கள் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த பத்து சீட்டு வர பன்னெண்டு சீட்டு வர நீங்கள் பிடிக்கிறது வந்து நமக்கு ஒன் இயருக்குள்ளேயே முடியும், லாபமும் ஜாஸ்தியாகவும் இருக்கும். சரியா? அப்போ வந்து உங்களுக்கு இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை நாங்கள் வந்து கிராமத்து சைடு இருக்கோம், நமக்கு வந்து வருமானம் கம்மி, இவ்வளோ தான் எங்களால் கட்ட முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக இந்த இருபது மாதம் மெத்தடை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரியா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஜஸ்ட் சும்மா இருக்கும், பொழைக்கிறதுக்கு ஒரு வழி தானே. நம்மளால் வெளியே போக முடியாது. இப்போ எனக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஊனமுற்ற புள்ள இருக்குது. ஸோ நான்லாம் வந்து வெளியே போகவே முடியாது. என் பிள்ளைய பார்த்துக்கிறதுக்கும் வீட்டில் மற்ற என்னோடய பிள்ளைங்களுக்கு சாப்பாடாக்கி ஸ்கூலுக்கு அனுப்பி என் ஹஸ்பண்டுக்கு ஒர்க்குக்கு அனுப்புறதுக்கு தான் எனக்கு நேரம் சரியாக இருக்கும். துணி துவைக்க, பாத்திரம் கழுவ. ஸோ இப்படி நேரத்தில் நான் வந்து எனக்கான தேவையை நான் பூர்த்தி பண்ணுறதுக்காக தான், சேவிங்ஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த மெத்தட். ஸோ நான் வந்து இதை அஞ்சு வருஷமாக ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆள் மட்டும் நமக்கு நம்பிக்கையான ஆளாக தேர்ந்தெடுங்க. கண்டிப்பாக நீங்களும் சக்ஸஸ் பண்ணுவீங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க காய்ஸ். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.